ச்சே, இது எங்கள்கிட்ட இல்லையே, இந்த குணம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவோம் சில பேர். அதுல ரிஷபத்திட்ட ஒரு கொடுப்பனை இருக்கு. என்ன கொடுப்பனைன்னா, இது ரொம்ப ஒரு அற்புதமான குணம். என்ன அப்படின்னா, ஒரு அன்பை செலுத்திட்டாங்கன்னா அந்த அன்பு அது யார் மேல வச்சிருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா, ஒரு செல்லப்பிராணி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெட்டு வளர்க்குறாங்க அப்படின்னா அதை பிரியறதுக்கு கூட அவங்களுக்கு மனசு வராது. ஒருத்தர்ட்ட இருந்து ஒன்று பெறணும், ஒருத்தர்ட்ட இருந்து ஒன்று தேவை அப்படின்னா அவங்க காயப்படாம, அவங்கள போட்டு ரொம்ப கசக்கிராம, கஷ்டப்படுத்திடாம, எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா அதை வாங்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பா வாங்கக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் கல்லூரி படிக்கும் போது, ஏன்னா சுக்கிரன் என்பது காதலை சொல்லக்கூடிய ராசி. நிறைய ரிஷப ராசிக்காரர்கள் தன்னுடைய பள்ளி படிப்புல, கல்லூரி படிப்புல தன்னுடைய குழந்தை பருவ நண்பர்களை கூட ஞாபகம் வச்சிருப்பாங்க. அன்போடு, அக்கறையோடு, காதலோடு, ரசனையோடு, ரசிப்பு திறனோடு அடுத்தவர்களை வசீகரப்படுத்தும் விதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் ரிஷபத்திட்ட இருக்கு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. கால் வைக்கிற இடம் ஃபுல்லா கண்ணி வெடியா இருக்கே அந்த மாதிரி நினைப்பாங்கல்ல.
ம்
ஸோ அவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிற நாலு உறவுகள்னா யார் சார்?
நிச்சயமா. அதாவது எல்லா ராசிக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான, அது எப்படி சொல்றதுன்னா சூப்பர் குணம்னு சொல்லுவோம்.
ம்.
ச்சே, இது எங்கள்கிட்ட இல்லையே, இந்த குணம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவோம் சில பேர். அதுல ரிஷபத்திட்ட ஒரு கொடுப்பனை இருக்கு. என்ன கொடுப்பனைன்னா, சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார், அதே வீட்டுல சந்திரன் வந்து உச்சம் பெறுறார். இது ரொம்ப ஒரு அற்புதமான குணம். என்ன அப்படின்னா, ஒரு அன்பை செலுத்திட்டாங்கன்னா அந்த அன்பு அது யார் மேல வச்சிருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா, ஒரு செல்லப்பிராணி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெட்டு வளர்க்குறாங்க அப்படின்னா அதை பிரியறதுக்கு கூட அவங்களுக்கு மனசு வராது. துக்கப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, வெளிநாடு போகிற சூழ்நிலை அமைஞ்சிருச்சு அப்படின்னா கூட, இதை இவ்வளோ கூட நம்ம இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல விட்டுட்டு போக மாட்டாங்க. அதை கூட்டிட்டு போறதுக்கு, அந்த நாயை கூட்டிட்டு போறதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க செல்லமா. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய செல்ல பிராணிகள் மேலே பேரன்பும் பெருங்கருணையும் வைத்திருக்கிறார்கள். அதை விட்டு பிரிய மனம் இல்லாம இருப்பாங்க. அவங்க வச்சிருக்கிற வாகனம் கார்ல ஆட்கள் போறாங்களே இல்லையோ, அவங்க வளர்க்குற பெட் அனிமல் கண்டிப்பா உட்கார்ந்து போகும். அந்த உயிர்கள் மேல் மட்டும் இல்லாம தாவர வர்க்கங்கள் மேலையும், மலர்கள், செடி கொடி, நிறைய பேர் நான் ரிஷபராசிக்காரர்களை பார்த்திருக்கேன். அந்த மாலையில் மலரக்கூடிய முல்லை கொடியில் போய் பூவை பறிக்கும் போது கூட அந்த செடிகிட்ட பேசிக்கிட்டே பறிப்பாங்க, வலிக்காம பறிக்கக்கூடிய குணம். இதை ஏன் ஓமையா சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர்ட்ட இருந்து ஒண்ணு பெறணும், ஒருத்தர்ட்ட இருந்து ஒண்ணு தேவை அப்படின்னா அவங்க காயப்படாம, அவங்கள போட்டு ரொம்ப கசக்கிராம கஷ்டப்படுத்திடாம எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா அதை வாங்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பா வாங்கக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட உண்டு. இது எல்லாருக்கும் பிடித்த குணம் தானே.
நானும் பார்த்திருக்கேன் சார்.
ம்
இந்த மரம்லாம் தண்ணி ஊத்தும் போது மரத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க.
நிச்சயமா கூப்பிடுவாங்க.
பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவாங்க மர ம்.
இன்னும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் கல்லூரி படிக்கும் போது, ஏன்னா சுக்கிரன் என்பது காதலை சொல்லக்கூடிய ராசி.
ம்.
நிறைய ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய பள்ளி படிப்புல கல்லூரி படிப்புல தன்னுடைய குழந்தை பருவ நண்பர்களை கூட ஞாபகம் வச்சிருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நான் என் பேர் எழுதி வச்சேன், என்னுடைய இன்சியல் எழுதி வச்சேன், இந்த நான் ஸ்கூல் படிக்கல அந்த மரம் நட்டது, நாங்க ஸ்கூல் படிக்கல இந்த ஐயா அந்த இடத்துல கடை வச்சிருந்தாரு, நான் வந்து கல்லூரி படிக்கல எனக்கு இவரு இந்த ஊருக்காரு இப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ற அந்த பழைய நினைவுகளை அன்போடு, அக்கறையோடு, காதலோடு, ரசனையோடு, ரசிப்பு திறனோடு அடுத்தவர்களை வசீகரப்படுத்தும் விதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் ரிஷபத்திட்ட இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப இது இவர்களுடைய ஒரு உன்னதமான குணம். அதனாலேயே என்னவோ ரிஷபராசிக்காரர்களை நிறைய பேருக்கு பிடிக்கும். அடுத்ததா நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள்னு சொல்றோம். அதுல ஐந்தாம் இடத்து உறவு யாரு? ஏன்னா அதுதான் வந்து எப்பயுமே ஐந்து ஒன்பது ராசி, இதுதான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகங்களுக்கு உயிர் காரகத்துவமே உறவுகள். அப்படி ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடத்து கிரகம் வந்து புதன் பகவான். புதனுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல அற்புதமான பெயர் இருக்கு, மாமன் வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர். தாய் மாமனை சொல்லக்கூடிய கிரகம் புதன். தாய் மாமன் மட்டுமா, உங்களுக்கு அத்தை வழி கணவர் அவரு மாமாங்கிற உறவு முறைக்கு வந்துடுறாரு.
மாமா.
ஒரு ஸ்கூல்ல படிக்கும்போது கூட இந்த நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க, தன்னுடைய நண்பரை வா மாப்பிள்ள வா மச்சான் அப்படி சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
ஆமா.
நிறைய பெண்கள் அந்த ரிஷபராசியில பிறந்தவங்க தன்னுடைய நண்பருடைய தனக்கு இணக்கமான தான் ஃப்ரெண்டோட அப்பாவை கூட அப்பா அம்மா அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அப்பா. ஆமா.
அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு புண்ணிய உறவாக புனித உறவாக மாமன் வர்க்கம் அமைந்து விடுகிறது. அவங்க மேல ஒரு பெரிய அன்பு இருக்கும் எங்களுக்கு. அவங்கள வந்து ரொம்ப விரும்புவாங்க, அவங்க மேல மரியாதையா நடந்துக்கிடுவாங்க. அடுத்து புதன் அப்படின்னு சொன்னா எழுத்தை சொல்லக்கூடிய கிரகம். சரி, இவங்க ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கே, சரி இவங்க பேசுறது ரொம்ப நல்லா இருக்கே, இவங்களுடைய கற்பனை திறன் ரொம்ப நல்லா இருக்கு, இவங்களுடைய பேச்சில் ஒரு கவிதை நயம் இருக்கு, இவங்களுடைய பேச்சில் ஒரு நளினம் இருக்கு அப்படின்னு சொன்னா ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பேசுபவர்களை நட்பாக பெற்றிருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு கவிதை, கட்டுரை, அழகு, மாமன் வர்க்கம், இது எல்லாமே ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவா வந்து ரிஷபத்திற்கு சம வயது உள்ளவர்கள் நிறைய நட்பா இருப்பாங்க. அவங்க என்ன வயதோ அந்த ஈக்குவல் வயதுல இருக்கக்கூடியவங்க நிறைய நட்பா இருப்பாங்க. அவங்கள்ட்ட நிறைய விஷயத்த அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாங்க. அடுத்து பாருங்க, ரிஷப சுக்கிரனா நீங்க எங்கேயாவது உடை எடுக்க போகணும்னு வச்சுக்கோங்க, ட்ரெஸ் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ரிஷபராசிக்காரர் ஒருத்தர் உங்களோட வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எது நேர்த்தியா இருக்குமோ, உங்களுக்கு எது பார்த்த உடனே பிறர் மதிக்கும்படியா இருக்குமோ, ஒரு ரெஸ்பெக்டை கொடுக்குமோ, ஒரு அழகு வசீகரத்தை கொடுக்குமோ, அது மட்டும்தான் ரிஷபராசிக்காரர்கள் கண்ணிலே படும்.
வசீகரமா இருக்கும்.
அந்த செலக்ட் பண்றதுன்னு இருக்கு பாருங்க. ஒரு பத்து அப்படி இருபத்தஞ்சு புடவை எடுத்து போடுற இடத்துல ஏ பிரவுன் எடு, ஏ அந்த காஃபி கலர் உனக்கு நல்லா இருக்கும், ஃபேண்டா கலர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த குணம்.
ம்.
நான் இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை தூர இருந்து பார்த்தவன், அதை பார்த்து மகிழ்ந்தவன், ரசித்தவன். அந்த அனுபவத்துல சொல்றேன்.
இது வந்து
அப்படி பார்த்துட்டு அப்படி டக்குன்னு செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு நகை வாங்க போகும்போது ரிஷபராசிக்காரர்களை கூட்டிட்டு போங்க. அந்த இடத்துல அந்த அழகை கரெக்டா எடுத்து இது உங்களுக்கு நல்லா இருக்கும், நேர்த்தியா இருக்குன்னு சொல்றது. அந்த கடைக்காரவங்க எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நட்பா இருப்பாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு டெய்லரிங் தொழில இருக்கிறவங்க, ஒரு ஆடை வடிவமைப்பாளர்னு சொல்றோமே, ஜவுளி கடை ஓனர்ஸ், இவங்க ஒரு ரிஷபராசிக்காரங்க உள்ள வந்துட்டாலே அந்த ஓனருக்கு பரீட்சை இருக்கும்.
ம்.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏ அண்ணன் சொல்லியிருக்காருப்பா, ஏ அந்த அக்கா சொல்லி விட்டுருக்காங்க, மேடம் சொல்லி விட்டுருக்காங்க, சார் சொல்லி விட்டுருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ பண்ணி கொடுங்க, பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். இது ரிஷபத்தை பார்த்தாலே பிடிக்கும். அடுத்து ரைட்டிங் ஒர்க் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே ரிஷபம் காரியம் சாதிக்கும். நீங்க ஒரு பத்திர ஆபீஸ் போறீங்க, ஒரு டாக்குமெண்ட் ஆபீஸ் போறீங்க, அது எழுத்து தொழில் தான். கணித ஆசிரியர்கள் ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும். மேத்தமெட்டிக்கல் ரிஷபத்துக்கு கைவந்த கலை. ஏ அவங்க கணக்கு சூப்பரா போடுறாங்களே, வாழ்க்கை கணக்கு, அந்த வாழ்க்கை கணக்கு போட்டு வாழ்க்கை நடத்துபவர்களே ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஏ இவங்க சரியா காய் நகர்த்துறாங்கப்பா, இவங்கள்ட்ட ஏதோ தனித்திறமை இருக்கு, எப்படி இந்த சிக்கனமா எப்படி இந்த பட்ஜெட்ல வாழ்றாங்க. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு சர்க்கரை இல்லாமலே டீ போட தெரியும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு பால் இல்லாமலேயே டீ போட. இது எதுக்கு சொல்றேன்னா, இருக்கும் பொருளை சிக்கனமாக வைத்து அனைவருக்கும் சர்வ் பண்ற அந்த மனநிலை இருக்கு பாருங்க, சந்தோஷப்படுத்துற அந்த குணம் இருக்கு பாருங்க. அது தாய்மை பொருந்திய சந்திரன் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற சுக்கிரனை பண்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் அந்த தன்மை இருக்கு. அடுத்து ரொம்ப பேருக்கு வேலையாட்கள் பிரச்சனைக்குரியவர்களா இருப்பாங்க, அமையவே மாட்டாங்க, தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இருந்தா தான் இந்த வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது கை நழுவி போயிடுவாங்க, பிரச்சனைக்குரியவர்களாக மாறி விடுவார்கள், எதிரியாக மாறி விடுவார்கள். எதிர்ப்பான இடத்துல போய் சேர்ந்துகிட்டு குடைச்சல் கொடுப்பாங்க. அதை ரிஷபராசிக்காரர்கள் ஒரு வேலையாட்களை நண்பர்களாக ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்கள கஷ்டப்படுத்தாம வேலை வாங்குவாங்க. அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை தன் வீட்டு பிரச்சனையாக நினைத்து அவர்களுக்கு உதவும் குணம் அந்த ரிஷபத்திட்ட இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு சனி பகவான் பாக்கிய கிரகமா வர்றதுனால அந்த சனி பகவானுக்குரிய காரகத்துவத்துல இதுவும் ஒன்று. சர்வீஸ் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க, அந்த கிளீன் பண்ணுவாங்கல்ல, தெருவை துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க பாருங்க, சுத்தப்படுத்துறாங்க பாருங்க, அவங்களுக்கு கணக்கு பார்க்காம காசு கொடுப்பாங்க.
வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், ஒரு பத்து ரூபா கொடுத்தா போதும், ஒரு நூறுரூவா போதும்னு ஒரு லிமிட் வச்சுருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க, சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. தெரியாம தனக்குன்னு சேர்த்து வைத்திருந்த பணத்தை கூட அவர்களுடைய கஷ்டத்திற்கு கொடுத்து உதவுவார்கள். அவர்களிடத்திலே நண்பராக பழகி கொள்வார்கள். பாரபட்சமின்றி அவர்களுக்கு உதவுவாங்க. அந்த லேபர்ஸோட ஒரு அட்ராக்டிவ் வந்து ரிஷபத்திட்ட சூப்பரா இருக்கும். அவங்கள பார்த்தாலே அவங்க மதிப்பு மிகு அப்படின்ற மரியாதையை இவங்க மேல அவங்க கொடுப்பாங்க. அது வந்து ரிஷபத்திட்ட இருக்கு. நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரன் அம்சமா இருக்கிறதுனால இதெல்லாம் சாதகமாக இருந்தாலும் ஒருவேளை புதனோ சனி பகவானோ ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோ பாவ கிரகங்களுடைய சம்பந்தத்தோடு இருக்கும்போது, லக்கண பாவர்களுடைய சம்பந்தத்தோடு இருக்கும்போது நான் சொன்ன உறவுகளால் பேர் அதிர்ச்சிக்கு ஆளாவாங்க. பார்த்து பார்த்து பண்ணுனையா, உன் கஷ்டத்துக்கெல்லாம் உதவுனே, முதுகுல குத்திட்டியே, நம்பிக்கை துரோகியாக மாறிட்டியேன்னு கலங்குவாங்க. ஒரு வேலைக்காரர் தானே அவரு, வேலை பார்த்தாரு, சம்பளம் கொடுத்தோம், நம்மகிட்ட பிடிக்கல போயிட்டாரு அப்படிங்கிறத தாண்டி உன் பிரச்சனையில நான் உரிமை எடுத்துக்கிட்டேன்ல, உனக்காக நான் கஷ்டப்பட்டேன்ல, நீ போனது தப்பு இல்ல, போகும்போது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, என்னை காயப்படுத்தாம இருந்திருக்கலாம்ல, எதிரிட்ட போய் சேராம இருந்திருக்கலாம்ல, என்னை நீ விமர்சனப்படுத்தாம இருந்திருக்கலாம்ல அப்படின்ற குணம், கலங்கி போகக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட இருக்கு.
சொல்லிட்டு போயிருக்கு.
அடுத்து புதன் அம்சமா வர்றதுனால கணக்கு பார்க்காம செலவு பண்ணுவாங்க. அவங்க விஷயத்துல யாராவது கணக்கு பார்த்துட்டா தாங்கிக்க மாட்டாங்க. என்கிட்ட இருக்கும்போது அள்ளி கொடுத்தேன் கருணை மாதிரி, உன்கிட்ட இருக்கும்போது கிள்ளி கொடுக்குற, ஆனா நீ அந்த கணக்கு வச்சிருப்பேன்னு நான் நினைக்கல, நீ வச்ச கணக்கை நினைக்கும் போது என் புத்தியில வலிக்குது, மனசு வலிக்குது அப்படின்னு சொல்லி கலங்கக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட இருக்கும்.
ம்.
அந்த கணக்கு பார்த்தா பிடிக்காது. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு காதலை பொய் காதலாக சொல்லி அன்பு செலுத்துபவர்கள் மீது பிடிக்கவே பிடிக்காது. அந்த பெரும்பான்மையா ரிஷபராசிக்காரர்கள் எக்ஸ் என்று இருப்பதை விரும்புவதே கிடையாது. பழகிட்டேன், உண்மையா இருக்கணும், உறுதியா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், லாபமோ நஷ்டமோ சேர்ந்து வாழ வேண்டும், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட இருக்கும். அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணுபவர்கள் இவர்களுக்கு சர்வ சாதாரணமாக அமைவதற்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பாதிப்பாக இருக்கும் பொழுது இந்த உறவுகளால் மரணத்தையே வரவேற்கும் அளவுக்கு கஷ்டப்படுவாங்க, நடுங்கி போயிடுவாங்க. இதெல்லாம் இந்த உறவுகள் எல்லாம் இவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய உறவுகளாகவும் ஜாதகப்படி மாறும். கிரகங்கள் சாதகமாக இருந்தால் இந்த உறவுகளே உங்களை தூக்கி வச்சு கொண்டாடும். அது கட்டம் தான் பதில் சொல்லணும். கட்டம் தன் கடமையை சரியாக செய்யும்.
சார், நீங்க நல்லது கெட்டது ரெண்டுமே சொல்லிட்டீங்க. இவங்க நமக்கு நல்லது தான் பண்றாங்களா இல்ல கெட்டது தான் பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம ஜாதகம்லாம் பார்க்கல. பட் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது இல்லாம நம்ம அவங்களுக்கு என்ன என்ன மாதிரியான நல்லது பண்ணணும் சார்?
மாமா மேல பாசமா இருக்கீங்க, மாமா மாமான்னு உயிரை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. தாய் மாமா உங்களை வந்து மதிக்க கூட இல்லை, திரும்பி கூட பார்க்கல, அல்லது முகத்துக்கு நேராக சந்தோஷமா இருந்துட்டு உங்களுக்காக அவர் நேரம் ஒதுக்கும் போது உங்களை கைவிட்டுறார் அப்படின்னு சொன்னா ரிஷபத்திற்கு புதன் பாதிப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி பாருங்களா, எப்படி நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க, பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் புதன் கெட்டு போச்சு, உனக்கு மாமா எதிரியா இருப்பார். ஏன்னா உறவு சாதகமா இருக்க வேண்டிய உறவே பாதகமாக மாறலாம். அடுத்து லேபர்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன், எதிரியா மாறிடுறாங்க.
ஆமா.
சனி பகவான் எங்கேயோ பாதகமாக ரிஷபத்துக்கு பிரச்சனையா இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்ன பாதகங்கிற வார்த்தை, அது என்ன ஜோதிடத்துல அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய நபர், கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர், நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர், நல்லா இருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட பேசிட்டு முகத்திற்கு பின்னாடி துரோகம் பண்ணக்கூடிய நபர், அவரை தான் படுபாதகன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு பேர் ஜோதிடத்திலே பாதகாதிபதி.
சரி. பண்
அப்ப அவர் வந்துடுறாரு. அடுத்ததா ராசியாதிபதி சுக்கிரன். அத்தை அத்தை எங்க லீவு வந்தா எங்க அத்தை வீட்டுக்கு போயிருவேன், எங்க அத்தைனா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா.
மாமா முன்னாடி அத்தை சாப்பிடுறியான்னு கேட்பாங்க, மாமா போனதுக்கு அப்புறம் அத்தை படுத்து தூங்கிடுவாங்க. அப்படின்னா சுக்கிரன் பாதிப்பா இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
நாலு பேர் முன்னாடி இவங்கள மாதிரி ஒரு லவ்வர்ஸ் யாரும் இல்ல, இவங்கள மாதிரி ஒரு கணவன் மனைவி யாரும் இல்லைன்ட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தோசை தனியா ஊத்தி சாப்பிட்டா சுக்கிரன் பாதிப்பா இருக்குன்னு அர்த்தம். கட்டிய மனைவியோ கட்டிய கணவனோ அடுத்தவர்கள் முன்னாடி அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு காமிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தங்கை சாதம் தனிப்படுக்கை தலைமொட்டைன்னு வாழ்ந்தா சுக்கிரன் ரிஷபத்திற்கு பாதிப்பா இருக்குன்னு அர்த்தம். இதுதாங்க விதி. அது இறைவனால் செய்யப்பட்ட சதி.
சரி, இவ்ளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமா,
சோ இத வந்து சரி பண்றதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? இல்ல இந்த உறவுலாம் வேணாம்ப்பா, நீ விலகி இருக்கிறதே நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நிச்சயம் யாரையும் ஒதுக்க முடியாது. நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. நமக்கு கிரக விதி, இந்த கிரகம் பாதிப்பா இருக்கு, அதற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலியமாக வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்கள் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுவதன் மூலியமாக மேற்கண்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம்.
சார், நீங்க ரிஷபத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த பால் இல்லாம கூட டீ போடுவாங்க. நான் என் ஃப்ரெண்டு பார்த்திருக்கேன்.
நிச்சயம்.
நிஜமாலே பால் இல்லாம டீ போட்டிருக்கா.
சரி, அதுல தவறா நினைக்க கூடாது, கஞ்சத்தனமா இருப்பாங்கன்னு அர்த்தம் இல்ல, கஷ்டத்தை காட்டாம இருப்பார்கள் என்பது அர்த்தம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆ. இல்ல நான் அப்படி சொல்ல காட்டாம இருப்பாங்க. சிக்கனமா இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்களா?
இருப்பாங்க,
அது க கரெக்டா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்துட்டு ஜவுளி கடைக்கு போனீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு என்ன நேர்த்தியா நேரத்தை செலவிடாம கரெக்டா செலக்ட் பண்ணிடுவாங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
நேர்த்தியா இருக்கும், நாம துல்லியமா.
இது வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு உதவுமா இல்லையோ, வைஃபை வந்து ஜவுளி கடைக்கு கூட்டிட்டு போற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா உதவும்.
நிச்சயமா நிச்சயமா
ரிஷப ராசிக்காரன் கையில கையோட கூட்டிட்டே போவாங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த உறவுகளால நன்மை அமையும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா. குரு வாழ்க, குருவே துணை.